நம்ம நாட்டுல எம்பி எம்எல்ஏ கூட மக்கள் மத்தியில அப்படி நடக்கிறது இல்லை, அப்படிதானே? ஒரு எம்எல்ஏ இப்படி பேசிட்டு போயிருவாரா? நம்ம நாட்டு பிரஸ்காரங்கள்லாம் போய் நின்னுட்டு எம்எல்ஏ வாய்க்குள்ள அந்த ஒரு வடிவேல் ஒரு படத்துல வந்துட்டு ஒரு பொம்மையை வாய்க்குள்ள விட்டு குடையும் போது வடிவேல் வளருவாரு, அந்த மாதிரி செவனேன்னு வந்து நிக்கிற எம்எல்ஏ எம்பி எல்லாம் வாய்க்குள்ள குச்ச விட்டு குடையிற மாதிரி குடஞ்சி எதையாவது ஒண்ணு அவங்க வாயில இருந்து புடுங்க பாக்குறாங்க, பயப்படுறாங்க. ஆட்சி போயிருமோ, நம்ம பதவி பறி போயிருமோ, வாயில ஏதாவது உளறி வச்சிருவோமோ, பயந்துதான் ஒவ்வொரு பிரஸ் மீட்டும் கொடுக்குறாங்க. அது ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும். ஆக எம்எல்ஏ எம்பியே வந்துட்டு மக்களுக்கு பயந்து பணிவாக இருக்கும் பட்சத்துல போலீஸ்காரர்களுக்கு இவ்வளவு தைரியம் எங்க இருந்து வந்தது? சட்டத்தில் அதற்கு இடம் இருக்கிறதா?
சம்பளம் எனக்கு ஆயிரம் ரூபாய் கிடையாது. ஆயிரம் ரூபாய் எப்படி ஆயிரம் ரூபாய் எப்படி கொடுக்குறது?
நீங்க கேட்கக்கூடாது. நீ- நீ கேட்கக்கூடாது.
ஆயிரம் ரூபாய்.
ஐயா அடிச்சு ரண கொடூரப்படுத்தி அப்படித்தான் ஒருவனை திருத்தணும் என்று சட்டம் இருக்கிறதா? ஏன் வந்துட்டு ஒருத்தனை ஜெயில போடுறோம் தெரியுமா? தனிமைப்படுத்துது. அவன் தனிமையில் தான் செய்த தவறுகளை உணரும் பட்சத்துல நம்ம எவ்வளவு பெரிய தவறை செஞ்சுட்டோம் அப்படிங்கிற நிலைப்பாட்டிற்கு அவன் வருவான். இன்னைக்கு ஜெயிலுக்குள்ளேயே பாலியல் ரீதியான குற்றங்கள் அதிகமாக நடக்குது, அதிகாரிகள் கண்டும் காணாத மாதிரி இருக்காங்க, சில அதிகாரிகளே அதற்கு உடந்த, சில அதிகாரிகளால பிரச்சனை, இப்படி பல வழக்குகள் தொடர்ந்து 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 பார்க்கும்போது ஐயோங்கிற மாதிரி இருக்கு. நீங்க ஓப்பனா சொல்ல போனா என்னுடைய